வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Consumer Products. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி இரநூத்தி மூணுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுன்னு ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனில் இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். பீட்டா ஸ்கோர் புள்ளி எண்பத்தி ஏழுங்கிறதுனால நார்மல் வாலாட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு பதினோரு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக ஒரு இருபத்தி ஒம்பது பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டை குவார்டர்லின்னு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக இருக்குது. அதே சமயத்தில் இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு வரும்போது ஒரு பதினேழு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ஒம்பது புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதினஞ்சு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபது கோடி ரூபாய்க்கு டோட்டல் ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் பத்து கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் பார்த்தோம்னாக்க பாயிண்ட் ஒன் குறைஞ்சு மூணு புள்ளி நாலுங்கிற லெவல்ல இருக்கு. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்க்கும்போது பதிமூணு புள்ளி நாலுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் பாயிண்ட் ஃபைவ் கூட எடுத்திருக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இன்க்ரிமெண்டல் ஆர்டரை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. ஆனால் இந்த பதிமூணு புள்ளி நாலு அப்படிங்கிறது அதை காட்டிலும் ஆல்ரெடி வந்து பதிமூணு புள்ளி ஏழுங்கிறதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்ல எடுத்திருக்கிறான். அப்ப இது அடுத்த கட்டத்துக்கு பிரேக் அவுட் பண்ணி மேலே போகணும்னா இதெல்லாம் தாண்டி கூட எடுக்கணும். அதே சமயத்துல இபிஎஸும் பி பிபியும் நமக்கு சாரி பியும் பிபியும் நமக்கு அட்ஜஸ்ட் ஆயிருக்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கை புள்ளி பத்தொன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கை புள்ளி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதுல கிட்டத்தட்ட ஒரு ஆறு குவார்டருக்கு மேல பார்த்தோம்னா ஏழு குவார்டரா வந்து எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்கிறதையும் பார்க்க முடியுது.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ இரநூத்தி ரெண்டு, ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தி நாற்பத்தி ஆறு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ நாலு புள்ளி இருபத்தி அஞ்சுன்னு இருக்குது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். நார்மல் கண்டிஷன்ஸில் ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் ரெசிஸ்டன்ஸாக நம்ம அசியூம் பண்ணக்கூடியது ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு பார்ப்போம். ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு கிட்டக்க வரும்போதே அது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆயிரும். சப்சிக்வெண்ட்டாக இதை வந்து மேல் மேலே அதுக்கப்புறமும் மேலே எடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் ட்ரேடர்ஸ் அதுக்கு மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி வரும்போது நாலு, நாலு புள்ளி அஞ்சு, அஞ்சு அப்படின்னு வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எக்ஸ்ட்ராடினரி க்ரோத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னா அஞ்சுக்கு மேலேயும் எடுத்துகிட்டு போவாங்க. பட் இப்போ இங்கே வந்து இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். நாலு நாலு புள்ளி இருபத்தி அஞ்சு இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி சப்போஸ் கம்மியாகுது அப்படின்னு சொன்னாக்க இது நார்மல் சுச்சுவேஷனுக்கு அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம ரெண்டு புள்ளி அஞ்சுக்கு கரெக்ஷன் ஆகுதுன்னு வச்சுக்கோமே, அட்ஜஸ்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோமே. அப்போ ரெண்டு புள்ளி அஞ்சுக்கு அட்ஜஸ்ட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இதை ப்ரைஸாக கன்வெர்ட் பண்ணும்போது அறுநூத்தி பதினாறுன்னு வருது. இனிமேல் நமக்கு சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் தான் இது வந்து க்ரோத் ஆகுது அப்படின்னு சொன்னால் மெயின்டைன் ஆகலாம். எக்ஸ்ட்ராடினரி க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க பெர்ஃபார்மன்சஸ் காட்டினாங்கன்னா இதை கடந்தும் எடுத்துகிட்டு போகலாம். இல்லை பெர்ஃபார்மன்சஸ் வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமல் இருந்தது அப்படின்னு சொன்னாக்க நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி கரெக்ஷனுக்கும் வரலாம். நம்ம வந்து ஃபியூச்சரில் அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் இங்கே நமக்கு கிடைக்குது. இப்போ இபிஎஸ் உடைய இந்த குவார்ட்டருக்கு அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இந்த குவார்ட்டருக்கு இதோடைய பிஹேவியர் அப்படின்னு நம்ம அசஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் பதிமூணு புள்ளி நாலுன்னு வருது. அதை ஆவரேஜ் பண்ணும்போது மூணு புள்ளி முப்பத்தி அஞ்சு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற மூணு புள்ளி எழுபதோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கம்மியாக தான் இருக்குது, பாயிண்ட் த்ரீ ஃபைவ். அதே சமயத்தில் கியூ ஒன்னுன்னு கம்பேர் பண்ணும்போது அப்போ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ இது ரெண்டத்தை காட்டிலுமே ஆவரேஜ் வந்து கம்மியாக இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் இன்ஃபரன்ஸு ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். ரெண்டாவது, இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டே அவங்க ஆக்சுவல் ரிசல்ட்டாக எடுக்கிற பட்சத்தில் இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் கிட்டத்தட்ட பாயிண்ட் த்ரீ ஃபைவ் கம்மியாகுது அப்படின்னு சொன்னாக்க டிக்ரீஸ் ஆகுது. அப்போ டிக்ரீஸ் ஆகக்கூடிய சூழல் இருக்குது அப்படின்னு சொன்னால் கரெக்ஷனல் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அந்த வகையில் இது வந்து கொஞ்சம் கரெக்ஷனல் லீடு எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு கண்ணில் படுது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
இப்போ இவனுடைய இபிஎஸோட டிடிஎம் அதை சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவன் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தான்னா இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது முந்நூற்றி நாற்பத்தி ஒம்போதுலேருந்து நானூற்றி தொண்ணூறு. ஆனால் இப்போ இவன் இதை தாண்டி தான் ஒரு ரெண்டு மடங்கு மேலே இதை தாண்டி தான் போய்கிட்டு இருக்கிறான். அப்போ எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம், பார்க்குறோம். இவங்களுடைய மூவ்மெண்ட்டில் நம்ம கவனமாக இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம கீழேருந்தே பார்த்துட்டு போயிடுவோம். ஆர் ஒன் எழுநூற்றி எண்பத்தி நாலுலேருந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட்டு தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, ஆர் டூ ஆயிரத்தி அறுபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட்டு ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். போன குவார்ட்டருக்கு ஆக்சுவலாக அவன் போன குவார்ட்டருக்கு மார்ச் மாதத்துக்கு லோ வச்சது வந்து பார்த்தோம்னா ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட் ரேஞ்சில் அவன் லோ வச்சிருக்கிறான். அதுலேருந்து ஆர் டூ அவன் கட் பண்ணி ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட்டை டச் பண்ணாமல் அதுக்கு முன்னாடியே ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்திருக்கிறான். இப்போ ஆர் டூ ரேஞ்சில் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கும்போது இந்த குவார்ட்டருக்கான ரேஞ்சு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து புரிஞ்சுக்குவோம், அதுக்கப்புறமா அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த குவார்ட்டருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராபபிள் ரேஞ்சுனாக்க கீழேருந்து நம்ம பார்க்கும்போது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி முப்பத்தி ஒம்பது, மிட் பாயிண்ட் வந்து ஆயிரத்தி முப்பத்தி ஒம்பது, ஹைட்டு வந்து ஆயிரத்தி நூற்றி பதினாறு. ஸோ இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளே இவன் இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணும்போது நமக்கு எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய இந்த ரேஞ்சுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்குவோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.